ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். இந்த பங்குனி உத்திரம் அப்பொழுது சந்திர கிரகணமும் சேர்ந்து வருது. இந்த சேர்ந்து வருகின்ற இந்த ஒரு நாளில் நம்ம இந்த தண்ணீரை மட்டும் நம்ம வீடு முழுக்க தெளித்து விட்டுட்டோம் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் நமக்கு நன்மைகள் வந்து நடக்குமாங்க. முக்கியமாக சந்திர கிரகணம் வந்து இந்த ஒரு வருடம் தான் காலை நேரத்தில் வந்து வருது. மீதி எல்லா நாட்களிலுமே இது வந்து இரவில் இல்லைன்னா மாலை அதாவது விடியும் நேரத்தில் தான் வந்து கொண்டு இருந்தது. எனவே இந்த பகலில் வருகின்ற ஒரு சந்திர கிரகணத்தை நம்ம பயன்படுத்தி கொண்டு இந்த சந்திர கிரகணம் முடிந்த உடனே இந்த தண்ணியை மட்டும் நம்ம வீடு முழுவதும் தெளித்து விட்டோம் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் நமக்கு அதிர்ஷ்டங்கள் வந்து கூடுமா. அதுவும் பங்குனி உத்திரமும் சந்திர கிரகணமும் சேர்ந்து வருகின்ற இந்த ஒரு நாளை அனைவருமே பயன்படுத்திக்குவாங்க. இந்த சந்திர கிரகணமானது காலையில் 10:23லேருந்து மதியம் 3:02 3:01 அந்த ஒரு நேரத்தில் முடியுது. கிட்டத்தட்ட 4 மணி நேரம் 36 நிமிடங்கள் இந்த சந்திர கிரகணமானது நடக்க இருக்கின்றது. இந்த சந்திர கிரகணம் ஒரு பக்கம் நடக்கு. நீங்கள் 25/3 அந்த பங்குனி உத்திரம் காலையில் முருகனுக்கு நாம் நம்மளோட வீட்டில் படையெல்லாம் போட்டு பூஜை பண்ணுவோம். அப்படி படையெல்லாம் போட்டு பூஜை பண்ணும்பொழுது இந்த ஒரு தண்ணீரையும் நீங்கள் படையலுடன் சேர்த்து இப்படி பண்ணி உங்களோட வீட்டு பூஜையில் வந்து வச்சிடணுமா. அந்த தண்ணியில் நீங்கள் என்னென்ன பொருட்கள் வந்து சேர்க்கணும்னு முதல்ல வந்து பார்த்துருவோம். இப்படி நீங்கள் இந்த தண்ணீரை வந்து உங்கள் வீடு முழுவதும் சந்திர கிரகணம் முடிஞ்ச உடனேயும் நீங்கள் தெளித்து விட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள், கெட்ட எண்ணங்கள் அனைத்துமே நீங்கி விடுமா. ஒரு பக்கம் நீங்கள் வந்து பங்குனி உத்திரத்தில் முருகனுக்கும் பூஜை செஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா அந்த தண்ணியும் நீங்கள் தெளித்து விடுறதுனால இங்கே பெரிய அதிர்ஷ்டங்கள் வந்து நடக்குமா. அவ்வளோ சக்தி வந்து இந்த பங்குனி உத்திரமான இந்த 25/3 அந்த ஒரு நாளில் வந்து இருக்க போதான். நீங்கள் இதுக்கு வந்து ஒரு செம்பு வந்து எடுத்துக்கோங்க. நல்லா என்ன செம்பாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த செம்பை வந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அதை நன்றாக கழுவிக்கோங்க. கழுவிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு சந்தனம் குங்குமம் அனைத்தையுமே வச்சு அந்த இதை வந்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. அந்த செம்பை அலங்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த செம்பில் முக்கால் லிட்டர், அதாவது முக்கால் அளவுக்கு முழுவதுமாக தண்ணியை ஊற்றாமல் ஒரு முக்கால்வாசி அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கோங்க. தண்ணியை ஊற்றிட்டு நான் சொல்கிற அந்த பொருட்கள் எல்லாம் நீங்கள் சிறிதளவு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் இல்லைன்னா 2 ஸ்பூனுக்கு கல் உப்பு, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, 2 பச்சை கற்பூரம், ஒரு 1 ரூபாய் நாணயம், 2 வேப்பிலை, 2 துளசி, ஒரு ஸ்பூன் மஞ்சள், சிறிதளவு பன்னீர் இருந்துச்சுன்னா அந்த பன்னீரையும் நீங்கள் சிறிதளவு அந்த தண்ணியில் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா முக்கியமாக எலுமிச்சம்பழம், இது அனைத்துமே அந்த தண்ணியில் வந்து போட்டுக்கோங்க. போட்டு நீங்கள் காலைல படையல் பண்ணும்போது இதை வந்து வச்சுருங்க. அதுக்கப்புறமா 3 இல்லைன்னா 2 மா இலை இருந்துச்சுன்னா மா இலை இருக்குல்லவா, அந்த மாவிலையை நீங்கள் எடுத்து அந்த தண்ணிக்கு மேலே மூடுற மாதிரி வச்சுக்கோங்க. இப்படி நீங்கள் பண்ணிவிட்டு மாலை நேரம் அந்த சந்திர கிரகணம் 3:23 அந்த வேலையில் முடிஞ்ச உடனே அதுக்கப்புறமா அந்த தண்ணியை எடுத்து உங்கள் வீட்டு நிலைவாசல்லேருந்து உங்கள் வீடு முழுவதும் அனைத்து இடங்கள்லையுமே அந்த தண்ணீரை படும்படி தெளித்து விடுங்க. இதனால் மிகப்பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டங்கள் கூடும். எல்லா வித பண கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கும். பணமும் உங்கள் வீடு தேடி வரும். எவ்வளவு கடன் பிரச்சனை, எவ்வளவு பிரச்சனைகள், துன்பங்கள், கஷ்டங்கள் இருந்தாலும் அது அனைத்துமே அறவே நீங்குமாங்க.
எனவே தவறாமல் இந்த ஒரு பங்குனி உத்திரமும் சந்திர கிரகணமும் வருகின்ற இந்த ஒரு நாளில் இந்த செயலை மட்டும் நீங்கள் செய்யுங்க. இதை முருகனை நினைச்சிட்டு நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா வித கஷ்டமுமே தீர்த்து வைப்பதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்குமோ. உங்கள் சிவ குடும்பத்தின் ஆசையும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்குமோ. எனவே தவறாமல் நீங்களும் இதை பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களையும் இதை பண்ணிட்டு வர சொல்லுங்கள். இதை தண்ணியை மட்டும் தெளிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா மிக பெரிய அளவில் நன்மைகள் வந்து நடக்குமோ. இருக்கின்ற கெட்ட சக்திகள், கெட்ட எண்ணங்கள், கண் திருஷ்டி, பொறாமைகள் அனைத்துமே நீங்கும். மறக்காமல் இதை நீங்களும் பண்ணுங்கள். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர, mahaperiyava சரணம். நன்றி, வணக்கம்.